வணக்கம், நான் Annachi Arumugapandian. இது பாமரனின் பார்வை. அருமை நண்பர்களே, நேற்றிலிருந்து ஒரு கதை சர்ச்சையாகி இருக்கின்றது. அதாவது வாழை திரைப்படத்தின் கதை என்னுடைய கதை என்று பிரபல எழுத்தாளர் ஒருவர் சொல்லி இருக்கின்றார். அது ஊடகங்களிலே பரவலாக்கப்பட்டு வருகிறது. வாழை வெற்றி பெற்ற பிறகு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்று பல பேர்கள் கேட்பார்கள். சினிமாவிற்கு இது ஒன்றும் புதிதல்ல. பல்வேறு கதைகள் வெற்றி பெறுகின்ற தருணங்களிலே இது என்னுடைய கதை, என்னுடைய கதை, நான் ஒரு நாள் அந்த இயக்குனரிடம் கதை சொன்னேன், ஆனால் அவர் என்னை நீக்கிவிட்டு அவரே அந்த கதையை எடுத்துக்கொண்டு திருடிவிட்டார் என்ற சொன்ன கதைகளெல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். பல பேர்கள் ஸ்கிரிப்டை வைத்துக்கொண்டு இது என்னுடைய கதை, அவர் எப்படியோ என்னிடத்திலிருந்து திருடி எடுத்து விட்டார் என்று சொல்லி கோர்ட்டுக்கு சென்ற கதையும் நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் சாகித்ய அகாடமி விருது பெற்ற பிரபல எழுத்தாளர், மண்ணின் வளம் சார்ந்து எழுதுகின்ற ஒரு எழுத்தாளர் அப்படி சொல்லுவாரா, ஆதாரம் இல்லாமல் சொல்லுவாரா என்று நாம் யோசிக்கின்ற நேரத்தில்தான் அவர் கதை எழுதிய அவர் கதை என்பதற்கான ஆதாரத்தை அவர் காட்டுகின்றார். நீர்பலி என்கின்ற ஒரு சிறுகதை தொகுப்பு, அந்த தொகுப்பிலே இரண்டாவது கதையாக இந்த கதை இருக்கிறது. வாழையடி என்கின்ற வாழையடி டேஷ் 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 என்று அந்த கதை இருப்பதாகவும், அந்த கதையில் இருக்கின்ற கதை மட்டும் மாரி செல்வராஜ் எடுக்கவில்லை, கதையோடு திரைக்கதையும் எடுத்திருப்பதை போல அவர் வாக்குமூலத்தில் இருந்து நாம் அறிந்து கொள்கின்றோம். நாம் அந்த கதையை படிக்கவில்லை. ஆனால் எந்த இயக்குநர்களும் இந்த கதையை படித்திருக்க முடியாது. காரணம், அது ஒரு தனி கதையாக இருந்திருந்தால், அட்டை படத்தில் வாழை என்று வந்திருந்தால் எல்லோரும் படித்திருப்பார்கள். ஆனால் அது நீர்ப்பலி என்கின்ற கதை புத்தகம், அதற்கு உள்ளே இந்த கதை இருந்தனால் யாரும் படிப்பதற்கு, அதிகமான பேர்கள் படிப்பதற்கு வாய்ப்பில்லை. சோ தர்மன் அவர்களின் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அவர்கள் மட்டும் படித்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த புத்தகம் பிரபலமாக விற்பனை ஆகியிருக்கும். அதில் என்னதான் இருக்கிறது என்று பார்ப்பதற்காக இன்றைக்கு வருப்பார். நாம் படிக்கவில்லை, ஆனால் அவருடைய வாக்கு மூலம் பக்காவாக இருக்கிறது. சோ தர்மன் அவர்கள் நம்முடைய ஊடகவியலாளருக்கு கொடுக்கின்ற பேட்டிகள் எல்லாம் சரியாக இருக்கிறது. நான் கரிசல் காட்டைச் சேர்ந்தவன் தான், எனக்கு எப்படி வாழையை பற்றி தெரியும் என்று சில பேர்கள் கேட்கலாம். என்னுடைய சொந்தக்காரர்கள் ஸ்ரீவைகுண்டம் பக்கமாக இருக்கின்றார்கள், அங்கே போய் வருவேன். அப்போது இந்த வாழை சுமைக்கின்ற பையன்களை எல்லாம் நான் பார்ப்பேன். அவர்களிடத்திலே பேட்டி கெடுத்து அதன் மூலமாக என்னுடைய கதை தான் இந்த கதை. எங்க அவருக்கு தெரிந்த கரு இவருக்கு தெரியாதா மாரிக்கு என்று கேட்கலாம். கதை என்பது ஒரு சிறு புள்ளிதான். எங்கோ ஒரு கதா கதாசிரியனுக்கு எங்கோ ஒரு இடத்திலே பார்க்கின்ற செய்திகளை சம்பவங்களை வைத்துத்தான் அது, அல்லது பிறருடைய புத்தகங்களிலே கூட படித்திருக்க முடியும். கவிஞர் கண்ணதாசன் தன்னுடைய கவிதைகளில் அந்த பாடல்களை எல்லாம் எழுதுகின்ற போது எங்கோ நாம் கேட்டது போல இருக்கும். காரணம் அவரே சொல்லிவிடுவார், அதை நான் இங்கிருந்து தான் எடுத்திருக்கின்றேன், சங்க தமிழில் இருந்து எடுத்திருக்கின்றேன், பக்தி இலக்கியத்தில் இருந்து எடுத்திருக்கின்றேன் என்று சொல்வார்கள். சினிமாவில் அதுபோல பல்வேறு கதைகள் அந்த கதையை மாதிரியே இருக்கும். ஏனென்றால் அங்கே இருக்கின்ற கதையை ஒரு பகுதியை எடுத்து கற்பனையை கூட்டி இவர்களுக்கு தகுந்த மாதிரி திரைக்கதை அமைத்து எடுப்பதுதான் வருது. ஒரு கதை என்பதே ஒன்றிலிருந்து ஒன்று வருவதுதானே. ஆகவே வாழை அவர் மட்டுமா பார்த்திருப்பார், சோ தர்மன் மட்டுமா பார்த்திருப்பார்? ஏன் மாரி செல்வராஜ் கூட அவர் கதை விட்டாலும் கூட அந்த கதை ஒத்துக்கொள்ளுகிற மாதிரி இன்றைக்கு இருக்கிறதல்லவா, நான் கஷ்டப்பட்டேன் என்றெல்லாம் சொல்லுகின்றார். நம்புவோம் நம்புவோம். ஆனால் அப்படி அந்த கற்பனையை இவரும் பார்த்திருக்க கூடும், இவருடைய கற்பனை வளங்களிலே ஏற்றிருக்க முடியும் என்று நாம் ஒரு கதைக்கு ஒத்துக்கொண்டாலும் கூட சோ தர்மன் சொல்லுகின்ற திரைக்கதையை பாருங்கள். அங்கே வாழைத்தார் சுமக்கின்ற சிறுவர்களின் கஷ்டத்தை சொல்லியிருக்கின்றார், அந்த எஜமானினுடைய கஷ்டத்தை சொல்லியிருக்கின்றார், அந்த புரோக்கருடைய கஷ்டத்தை சொல்லியிருக்கின்றார், லாரியிலே ஏற்றுகின்ற விதத்தை சொல்லியிருக்கின்றார், அந்த லாரியிலே மேலிருந்து கீழே விழுகின்றதை சொல்லியிருக்கின்றார், அதில் இறந்து போனவர்களை சொல்லியிருக்கின்றார். அதன் பிறகு நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும், சோ தர்மன் கதையிலே எத்தனை எந்த உண்மை இருக்கிறது என்று. அந்த சிறுவர்கள் அணிகின்ற பனியனில் ரஜினிகாந்துடைய படம் போட்ட பனியனை அணிந்திருக்கின்றார் என்று சோதர்மன் கதையிலே வருகிறது. ஆகவே மாரி செல்வராஜ் எத்தனை கதாபாத்திரங்களை எடுத்திருக்கின்றாரோ அத்தனை கதாபாத்திரங்களும் பத்து வருடங்களுக்கு முன்பு சோதர்மன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆதாரத்தை காட்டுகின்றார், புத்தகத்தை கையிலே கொடுக்கின்றார். அப்படி என்றால் இது கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டுக்கு ஆதாரம் தானே தேவை, அனுதாபம் தேவையில்லையே.
மாரி செல்வராஜ் வெற்றி பெற்று விட்டார், ஆகவே இவர்கள் பொறாமையுடன் இருந்து கொண்டு அது என்னுடைய கதை என்று சொல்கின்ற அளவிற்கு அவர் ஒன்றும் குறைந்தவர் அல்ல. சாகித்ய அகாடமி விருது பெற்றவர், நிறைய கதைகளை எழுதியவர். ஆனால் ஆதாரத்தை வைத்திருக்கின்றார். அந்த கதையை, அதிலே வருகின்ற கதாபாத்திரத்தை கூட எழுதி வைத்திருக்கின்றார். மாரி சொல்லாத ஒன்று எது என்று சொன்னால், அந்த சினிமா வக்கரம் என்று சொல்லப்பட்ட அந்த ஆசிரியை மாணவனுடைய காதல். அதை விட அந்த ஆசிரியருடைய கர்ச்சிப்பை எடுத்து முகந்து பார்த்து சுகம் காணுகின்ற அந்த காட்சி தான் அவர் அதிகப்படியாக செய்திருக்கின்றார். இது வாத்தியாரும் மாணவனும் காதலும் நிறைய படங்களிலே வைந்திருக்கு. சிவாஜி கணேசன் நடித்த குருதட்சணை படம் கூட அந்த மாதிரி தான், கடலோர கவிதைகள் அந்த மாதிரி தான். கிட்டத்தட்ட அத ஒரு உயர்வான கல்வியை அறிவை புகுத்துகின்றவர் மீது காதல் கொள்வது போல பல்வேறு படங்கள் இருக்கின்றன. ஆனால் கைக்குட்டையை, ஒரு ஆசிரியருடைய கைக்குட்டையை முகந்து அதன் மூலம் சுகம் காணுகின்ற காட்சியை யாரும் வைக்கவில்லை. ஆகவே அதுவும் கூட மற்ற கதைகளில் இருந்து எடுத்து வித்தியாசப்படுத்தி காட்டியிருக்கிறார் என்றோ தான் நினைக்க தோன்றுகிறது. ஆகவே கதாசிரியன் என்பவன் பிறர் கதைகளிலே எங்கோ ஒரு மூலையில் கொஞ்சமை எடுத்துக்கொண்டு இவனுடைய கற்பனையை பெருக்கி வளத்தை கூட்டி அதை திரைக்கதை அமைத்து சினிமாவிற்கு தருவது ஒன்றும் புதிதல்ல. விமர்சனங்கள் அல்லது அந்த இந்த மாதிரி பழிகள், என்னுடைய கதை உன்னுடைய கதை என்று வராத வரையில் அது சரியாகப்படுகிறது. ஆனால் வருகின்ற போது, இது நீதிமன்றங்களுக்கு செல்லுகின்ற போது இதற்கான ஆதாரங்களை சோ தர்மன் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு மாரியினுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்வார்கள்? இவர் வெற்றி பெற்று விட்டார், ஆகவே இவர் பழியை போடுகிறார் என்று சொல்லுவார்கள். இன்னும் ஒரு படி மே மேலே போய் ஏதாவது சொல்லுவார்கள். வாழி வாழை படத்திற்கு போட்ட பில்டப் தான் இவ்வளவுக்கும் காரணம். அவ்வளவு பில்டப் பண்ணி மிகப்பெரிய டைரக்டர்களை எல்லாம் அழைத்தார்கள். வாழை படத்தை பார்க்க வாருங்கள் என்று மணிரத்னத்தை அழைத்தார்கள், பாரதி ராஜாவை அழைத்தார்கள், பாலாவை அழைத்திருக்கின்றார்கள். வந்தவர்கள் என்ன படம் நல்லா இல்லை என்று சொல்லுவார்கள். ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறேன், கல்யாண வீட்டுக்காரர் திருப்தியாக கல்யாணம் முடிந்த பிறகு நாம் வருகின்ற போதே கேட்கின்றார்கள், கல்யாணம் எப்படி நடந்துச்சு? நல்லா இருந்துச்சு. பொண்ணு எப்படி? சூப்பராக இருந்துச்சு. ஆனால் பொண்ணு பார்க்க அவலட்சணமாக இருக்கும். அதற்காக உங்க பொண்ணு நீங்க கட்டி வைத்திருக்கின்ற, உங்கள் மகனுக்கு கட்டி இருக்கின்ற அந்த பெண் வந்து அவலட்சணமாக இருக்கிறது என்று யாரும் சொல்வார்களா?
அப்படி யாரும் சொல்ல மாட்டார்கள். அதை போல மணிரத்னம் வந்து பார்த்தார், படம் நன்றாக இருக்கிறது, அருமை, இதை போல யாரும் படம் எடுக்கவில்லை. பாரதி ராஜா படத்தார் பார்த்தார், அவர் ஓஹோ என்று சொல்லிவிட்டார். பாலா வந்து பேசாமலே கட்டி அணைத்துக் கொண்டார். இப்படி என்று சொல்லுகின்ற போது இந்த படத்தை பார்க்கின்ற ஆவலை தூண்டிதான் இந்த படம் வெற்றி பெற்றிருக்கிறது என்று ஒரு சாரார், இந்த பில்டப் இருக்குல்லையா, அந்த பில்டப் தான் காரணம் என்று சொல்கிறார்கள். இப்போது கூட அந்த பில்டப் தான் இந்த சோ தர்மன் அவர்களை இப்போதுதான் அந்த படத்தை பார்க்க வைத்திருக்கிறது. அதை சொல்லி இருக்கிறார், அவர் லேசாக சொல்லியிருக்கிறார். அந்த கதை என்னுடைய கதை, நான் எழுத்துலகிலே இருக்கின்றேன், நான் பதிந்து வைத்திருக்கின்றேன். அவர் ஒளி படம், அதாவது சினிமாவிலே இருக்கின்றார், அதிலே அவர் காட்டியிருக்கின்றார். என்னிடத்திலே அந்த ஒப்புதல் கேட்கவும் இல்லை, அதை நான் பெரிதுபடுத்தவும் இல்லை என்று போட்டிருக்கிறார். இதிலிருந்து ஒரு சமரசத்திற்கு அழைக்கிறார் என்ற அர்த்தம். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இனி என்ன நடக்கும் என்றால், சோ தர்மன் அவர்களை சமாதானப்படுத்துகின்ற வகைதான் நடக்கும். காரணம், அவர் கையிலே இருக்கின்ற கதையிலே அத்தனை கதாபாத்திரங்களும் அத்தனை உண்மை செய்திகளும் இருக்கின்றன. மாரி செல்வராஜிற்கு முன்பாகவே, பத்து வருடங்களுக்கு முன்பாகவே அந்த கதை வெளிவந்திருக்கிறது. ஆகவே இது ஒரு இதுதான் இது கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு போனால் சோ தர்மன் அவர்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். அந்த வகையிலே அவர் ஆதாரப்பூர்வமாக வைத்திருக்கின்றார். இன்றைக்கு நான் கதையை அவர் எடுத்து படமாக்கி விட்டார், ஆகவே நான் பெரிதுபடுத்தவில்லை என்று சொல்லியிருக்கிறது. அவர் சமாதானத்துக்கு அழைப்பு விடுகிறார் என்ற அர்த்தம். இதற்கு முன்பு இது போன்ற கதைகளை என்னை கதை திருடிவிட்டார் என்று சொன்னவர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து சமாதானப்படுத்தி இருக்கிறது தான். வேற ஒன்றும் நடக்கப் போவதில்லை. என்ன நடக்கும்? ஒன்று நடக்க எடுத்தாச்சு, படம் ஓடியாச்சு, பணத்தை வாங்கியாச்சு, இனி ஒண்ணுமே பண்ண முடியாது. வேணுமென்றால் திருப்பி ஒரு கோர்ட்டிலே தீர்ப்பு சொல்வார்கள், இது அவருக்கு அவ்வளவுதான் சொல்வார்கள், தவிர வேறு என்ன செய்ய முடியும்? ஆகவே இவரை சமாதானப்படுத்துகின்ற அல்லது கோர்ட்டுக்கு போகாதவாறு இருக்கின்ற வகையிலே அவருக்கு, ஏனென்றால் படம் வெற்றி பெற்றிருக்கிறது, நிறைய கோடிகளை சம்பாதித்திருக்கிறது, அதிலே கொஞ்சத்தை இவருக்கு கொடுத்து சமாதானப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நீதிமன்றத்திற்கு சென்றால் நிச்சயமாக சோ தர்மன் அவர்கள் கதையை மாரி அவர்கள் எடுத்துக்கொண்டார் என்றுதான் வரும். அந்த அளவுக்கான ஆதாரங்கள் அந்த சோ தர்மன் அவர்கள் சொல்லுகின்ற வாக்குமூலத்தை வைத்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்றைக்கு சமூக ஊடகங்களிலே இன்றைக்கு மாரி அவர்களுக்கு பிடிக்காதவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள் இல்லையா? மாரி அவர்களை பிடிக்காதவர்கள் இருக்கின்றவர்கள் என்ன சொல்வார்கள்? கதையை திருடி விட்டார் என்றுதான் சொல்வார்கள். இது ஒன்றும் பெரிய குற்றமும் இல்லை. காரணம் என்னென்றால், குற்றம் ஒருவர் பழி போடாமல் இதுவரைக்கும் அந்த பேச்சு வரவே இல்லை. மாரி செல்வராஜ் வாழையை இன்னொரு வந்து எடுத்துக்கொண்டார் என்று யாரும் பேசவில்லை. ஆனால் சோதர்மன் ஆதாரத்தோடு சொன்ன பிறகு எல்லாரும் சொல்லுகின்றார்கள், இணை கதையை திருடிவிட்டார் என்றுதான் சொல்வார்கள். இதிலே வருத்தப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இதை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஏதாவது உதவி செய்து நிச்சயமாக சமாதானப்படுத்துவார்கள் என்று நம்புவோம். ஒருவேளை அவர் சமாதானமாகவில்லை என்றால் இது கோர்ட்டு படிகளிலே இந்த கதை ஏறுவது நிச்சயம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.